பார்க்கிறோம். கவி காளமேகம் வரதன் என்ற பெயரிலே இருந்தவர். திருவரங்கத்திலே சமையல் தொழில் செய்து கொண்டிருந்தவர், வைணவத்தில் இருந்தவர். பக்கத்திலே திருவானைக்காவிலே மோகனாங்கி என்ற ஒரு பெண் அங்கே சைவ தொழிலிலே ஈடுபட்டு சிவ வழிபாட்டிலே ஈடுபட்டிருந்தவர். இருவருக்கும் காதல் ஏற்படுகிறது. எனவே மோகனாங்கியினுடைய உந்துதல் சக்தியின் பேரிலே வைணவத்திலிருந்து சைவத்திற்கு வந்து விடுகிறார். திருவானைக்காவிலே வந்து மோகனாங்கியோடு சேர்ந்து சிவப்பணியை செய்கிறார். அப்படி செய்கிற பொழுது ஒரு நாள் நான் என் வேலையை முடித்துவிட்டு நான் ஒரு இடத்திலே தங்கி இருக்கிறேன், படுத்திருக்கிறேன், நீ வந்து என்னை எழுப்பு, அதற்கு பிறகு நாம் பேசிவிட்டு செல்லலாம் என்று மோகனாங்கியிடம் வரதன் சொல்லியிருந்தார். அதே திருக்கோயிலிலே அந்த பக்கத்திலே திருச்சுற்றினுடைய இன்னொரு பகுதியிலே ஒரு சக்தி பக்தர் சக்தியினுடைய அருளை பெறுவதற்காக தன்னை வருத்தி கொண்டு, தன்னை கசக்கி கொண்டு, தன்னை ஆட்படுத்தி கொண்டு அம்பாள் அருளை பெறுவதற்காக உண்ணா நோன்பு இருந்து கொண்டிருக்கிறார், விரதம் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய விரதத்தை பார்த்துவிட்டு ஆதிபராசக்தியாகிய அம்பாள் கீழ் இறங்கி வந்து ஒரு மனித பெண்ணாக வந்து வாயிலே வெற்றிலை பாக்கோடு சிவந்த வாயோடு செந்தாம்பூலம் தரித்த ஒரு முகத்தோற்றத்தோடு அந்த தாய் வந்து வாயிலே போட்டிருந்த தாம்பூலத்தை எடுத்து அப்படியே தன்னுடைய பக்தனுடைய வாயிலே வைப்பதற்காக வருகிறார். அவன் இவ்வளவு நாளாக தவம் இருந்தவன் வந்தது ஆதிபராசக்தி என்று உணரவில்லை. எல்லாம் வல்ல எம்பெருமானினுடைய இதயத்தில் இடப்பாகத்தில் இருந்து சிவபெருமானையே இயக்குகிற, சிவனையே இயக்குகிற ஆற்றல் படைத்தவள் தான் வந்திருக்கிறாள் என்பதை உணராமல் நான் எச்சில் தாம்பூலத்தை எல்லாம் பெறுவதில்லை, வாங்குவதில்லை என்று மறுத்து விடுகிறார். பிறகு திருச்சுற்றினுடைய இந்த பக்கம் வருகிற பொழுது வரதன் படுத்திருக்கிறான். வரதனிடத்திலே கொண்டு வந்து தன் வாயில் இருந்த எச்சில் தாம்பூலத்தை எடுத்து வரதனிடம் தருகிறார். வரதன் என்ன நினைச்சிட்டான், வந்திருப்பவள் ஆதிபராசக்தி தான் என்று தெரிந்ததோ தெரியவில்லையோ, வந்தவள் மோகனாங்கி தான் என்று தன்னுடைய காதலி தான் வந்திருக்கிறாள் என்று கருதி அந்த தாம்பூலத்தை பெற்றுக் கொள்கிறான். என்றைக்கு அந்த அம்பாளினுடைய நாவிலிருந்து பெற்ற தாம்பூலம் வரதனுடைய வரதனுடைய வாய்க்குள் சென்றதோ அன்றிலிருந்து அவன் கவிமழை பொழிகிற கார்மேகமாக மாறுகிறான். ஆற்றல் படைத்த அறிவுலக மேதையாக மாறுகிறான். செஞ்சொற் கவியாக மாறுகிறான். கவி பொழிவதிலே காலமேகத்திற்கு இணையில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு அம்பாளினுடைய அருளை பெற்ற காரணத்தினால் மிகச்சிறந்த கவிஞரை அம்பாள் தந்தாள் என்று பார்க்கிறோம். அதுபோல.